நவலிங்கம் பிரம்மாண்டம், ஒரு உலகம். நவ கிரகத்தையும் ஆட்கொள்ளக்கூடியவர் ஈஸ்வரன். அவருடைய அமானுஷ சக்தி தான் ஒன்பது கிரகங்கள், ஒன்பது கோள்கள். சித்தர்கள் யார்? மகான்கள் யார்? துறவிகள் யார்? பீடாதிபதிகள் யார்? மடாதிபதிகள் யார்? இது யாராருக்கு என்னென்ன நிலைப்பாடு? சித்தர்கள் யார்? அவர்கள் எப்படி இருப்பார்கள்? தோற்றம் எப்படி இருக்கும்? அவர்களை கண்டு பிடிக்கவே முடியாது சித்தர்களை. அவர்கள் இறைவனோடு பேசக்கூடியவர்கள். இறைவனோடு பேசி இறைவனுடைய அருளை பெற்றால்தான் அவர்களுக்கு பேரு சித்தர். அருள் தெரிய வேண்டும், ஞானம் தெரிய வேண்டும், பக்தி தெரிய வேண்டும், எல்லாத்துக்கும் மேல பணிவு இருக்க வேண்டும், எல்லா மதத்திடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். பணம், செல்வாக்கு, பதவி, உயர்வு சித்தர்களை பார்க்க மாட்டார்கள். யார் நல்லவர்கள் என்பது சித்தர்களுக்கு தெரியும், யார் கெட்டவர்கள் என்பது சித்தர்களுக்கு தெரியும். சித்தரிடத்தில் எல்லாரும் நெருங்க முடியாது. அதனால்தான் சித்தன் போக்கு, சிவன் போக்கு, ஞானிகள் போக்கு, அருள் அருள் போக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே. அடுத்தது சப்த ரிஷிகள், அவர்கள் சிவனோடு இருக்கக்கூடியவர்கள். சப்த கன்னிகள் சக்தியோடு இருக்கக்கூடியவர்கள். சப்த கன்னிகளையும் பார்க்க முடியாது, சப்த ரிஷிகளையும் பார்க்க முடியாது. ரெண்டு ஒன்பது கிரகத்திலேயே ரெண்டு கிரகத்தை நாம் பார்க்கலாம். ஒன்று சூரிய பகவான், ஒன்று சந்திர பகவான். மற்றது பாம்பு, ராகு. பாம்பை பார்த்தால் ராகு பகவானை பார்ப்பதை போல. ஆக இந்த ஒன்பது கிரகத்தையும் ஆட்கொண்டு நாம் நினைத்த காரியத்தை கைகூடி தரக்கூடியவர் நவலிங்கேஸ்வரர். மீண்டும் சொல்லுகிறேன், கிட்டத்தட்ட இந்த குரோத வருஷத்தில் சிவன் ருத்ரத்தில் இருக்கிறார். இது சித்திரை மாதம் பிறக்கிற வரை மிக கோரத்தாண்டவங்கள் இருக்கும். இந்த வருடத்திலே தமிழ்நாடு, இந்தியா, என் திருவண்ணாமலைக்கு மிக சங்கடங்கள் இருக்கிறது, பல உயிர் சேதங்கள் இருக்கு, பல நோய்கள் இருக்கிறது. இது சித்திரை தொடங்குகிற வரை இந்த பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு என்பது சிவன் சக்தி ஆண்டு, தாயினுடைய ஆண்டு. ஈஸ்வரா, பஞ்சபூதத்தின் தலைவனே, பனிரெண்டு லிங்கத்தின் அருள் பெறும் சக்தியானவரே, நவலிங்கத்தின் அற்புத அமானுஷ சிவனே, சிவசக்தியே, பராசக்தி பத்ரகாளி அம்மனே, ஒரே அருள்வாக்கு. அண்ணாமலையார் உலகத்தில் மூன்று பெரும் மலை, அதில் முதன்மையான மலை ஐயப்பன் மலை, இரண்டாவது மலை திருமலை, மூன்றாவது மலை அண்ணாமலை. எனக்கு கருத்து தெரிஞ்சு எழுநூத்தி எண்பத்தி ஆறு வருஷத்துக்கு பிறகு மலை இறங்கியது. இதை நான் ஐந்து மாதத்திற்கு முன்பே ராகு கால பூஜையில் பதிவு செய்தேன். சிவன் மிகவும் கோபமாக இருக்கிறீர்கள். சிவனுடைய கோபம் இன்னும் தணியவில்லை. உங்கள் பாதத்தை தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், இந்த கருவறையில் வந்து நீ அமர வேண்டும். புதுச்சேரி மாநிலத்தினுடைய சித்தர் புதுவை முதல்வர் ரங்கசாமி அஞ்சாவது முறையா முதலமைச்சரா வரணும். நவலிங்கமே சிவன் சக்தியே.